ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. யாருக்குமே ரிப்ளை பண்ணலக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நிறையா யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்போ தமிழ்நாட்டுக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டுக்கு அப்பா வருஷத்துக்கு மே மாதம் தான் நாங்கள் வருவேன். அதுவும் இவர் சொல்கிறாரு, உன்னை கூட்டு போக மாட்டேன், நீனா எப்படி சொல்கிறது, பாப்பா தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கன்ஃபார்மாக என்னான்னு தெரில. எனக்கு போகணும் ஆசையாக இருக்குது, ஆனால் இவர் கூட்டு போவார் என்னான்னு தெரில, கன்ஃபார்மாக சொல்ல முடியல என்னால். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பேர் எப்போ வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பேர் இதுக்கப்புறம் தான் வைக்கணும், செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பேர்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். இவங்க அப்பாவுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. என் மாமனார் என்ன சொன்னார்னா, நான் சொல்கிற பேர் நான் வை நான் சொல்கிற பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருமே ஒரு பக்கம் ஜாதகம்லாம் பாப்பாவுக்கு இதெல்லாம் பார்த்து தானே பேர் வைப்பாங்க, அதுக்காண்டி இது சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ பேர் வைக்கணும் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் பாப்பா பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பா பத்திரமா தான் பார்த்துக்கிறேன். பாப்பா கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சுல்ல, அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நைட்டில் அவளால் மூச்சு விட முடியல. எனக்கு நம்மளுக்கே சளி பிடிச்சா கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அவள் சின்ன குழந்த, அவளுக்கு எப்படி எனக்கு அது மட்டும் தான் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோவும் பிடிக்காத அளவுக்கு நான் விட மாட்டேன். ஏன்னா காலைல எழுந்திரிச்சி கொஞ்சம் வீட்டு வேலைலாம் செய்கிறது, அதனால இப்போ குளிர் அதிகமாக இருக்குது. வீட்டு வேலை கூட அவ்வளோ நான் செய்யறதில்ல, மாமியார் தான் செய்கிறாங்க மேக்ஸிமம். பொய் சொல்லக்கூடாது, எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிறாங்க இழுத்து போட்டு. நான் ஒரு ரெண்டு மூணு வேலை தான் செய்வேன். ஆனால் குளிர் ரொம்ப இங்கே அதிகமாக இருக்குது. அந்த இதுலேயே பாப்பா குளிர் அதிகமாக என்னட்டே மூச்சா பண்ணிகிட்டு இருக்கு, அதனாலே அவளுக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. மெடிசன் இப்போ கொடுக்கக்கூடாது, ஒரு மாதம் ஆகாமல் எந்த மெடிசன்லாம் கொடுக்கக்கூடாதுல்ல. அதுக்காண்டி பாப்பாவை எப்பயுமே தண்ணியில் படாத அளவுக்கு குளிர் இல்லாமல் அளவு தான் இது பட்டி ஸ்வெட்டர்லாம் போட்டு தொப்பிலாம் போட்டு ஒரு மாதிரி டெடி பேர் மாதிரி பொத்தி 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 வச்சுட்டு இருக்கிறோம். பேம்பர்ஸ்மே நைட்டில் நான் போடுறதில்ல. நான் இப்போ போட்டால் அலர்ஜி மாதிரி ஆகிடும்ல பாப்பாவுக்கு, அதனால் பேம்பர்ஸ்லாம் போடுறதில்ல, துணி தான் யூஸ் பண்ணுறேன். யூரின் மேட்டை கீழே போட்டு தான் நான் தூங்க வைப்பேன் பாப்பாவை. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, டே ஃபுல்லாக நல்லா இருக்கா. நைட்டில் குளிர்னால தான் அவளால் மூச்சு விட முடியலன்னு நினைக்கிறேன் நான். மூச்சு விட மாதிரி மாதிரி கொர்ற கொர்ற அந்த மாதிரி சவுண்டு மாதிரி கே இது பண்ணுறாளே. ஹாஸ்பிட்டல் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் தூக்கிட்டு போகணும் பாப்பாவை. இப்போ நான் என்ன கேட்டிருந்தீங்க, உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடிக்கடி கொஞ்சம் தலை மட்டும் கிர்ருன்னு சுற்றும், ஏன்னா இப்போது ரத்தம் இல்லாமல் இருக்குது, அதனால அப்படி கிர்ருன்னு சுற்றும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என் மாமியார்கிட்ட சொன்னது மாதிரி தலை எனக்கு அடிக்கடி சுற்றுது, ஒரு மாதிரி சுற்றினோடனே ஃபுல்லாகவே கருப்பாயிடுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு என் மாமியார் சொல்லியிருந்தாங்க, ரத்தம் இல்லைல்ல அதனால இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் நல்லா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி நானும் நல்லா தான் இருக்கேன், பாப்பா தான் நல்லா இருக்கேன். நீங்கள் நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next இன்னொரு அம்மா அவங்கள பற்றி நான் சொல்லியே ஆகணும். எனக்காண்டி நான் மாசமாக இருக்கிறதுலாண்டி அவங்க எனக்காண்டி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. உனக்காண்டி நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேம்மா, சாய்பாபாட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப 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 thanks. அவங்க வேண்டுதாலே நான் ஓரளவுக்கு நல்லாகி வந்துட்டேன்.
உங்களுக்கு நான் ரொம்ப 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 thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்துமே இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டால் தான் இது பண்ணும். இதுக்கப்புறம் பாப்பாவுமே வந்துட்டா, இதுக்கப்புறம் நான் பாப்பாக்காண்டியும் யோசிக்கணும், ஃபேமிலி பற்றியுமே நான் யோசிக்கணும். என்னோடய மைண்டு ஃபுல்லாக இப்போ எப்படின்னா பாப்பாவை நான் சீக்கிரமாக எப்படி வளர்க்குறது, இது பண்ணுறது, பாப்பா நல்லா படிக்க வைக்கணும், இது பண்ணணும். மைண்டு ஃபுல்லாக பாப்பா கிட்ட மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எனக்கு அங்கே இது பண்ணணும், ஜுவல்ஸ் வாங்கி போடணும், நல்ல ட்ரெஸ் வாங்கி போடணும், எனக்கு அந்த மாதிரிலாம் அங்கே போன இதெல்லாம் இல்லை. பாப்பா மட்டும்தான் அப்போ நினைக்க தோணுது. எல் நம்ம அம்மாவும் அப்படி தான் நினச்சிருப்பாங்க. என்ன பண்ணுறது, அந்த அம்மா அருமை இப்போ தான் நமக்கு தான். சும்மா சும்மா இதுவே சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்காதீங்க. நம்ம ஒரு அம்மா வந்ததுக்கப்புறம் தான் அம்மா அருமை நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இன்றைக்கி ஒரு ப அப்பாவும் பொண்ணும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இது வந்து பாப்பாவை நான் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் க்ளீன் பண் ரிமூவ் பண்ணி விடுங்க பாப்பாவை குளிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால், அதனால அவள் தூங்கி எந்திரிச்சு அப்போ தான் இது பண்ணிட்டு இருந்தா. அவள் அழுதுகிட்டு இருந்தா கொஞ்சம் டைம். இவர் பாருங்கள், அவங்க அப்பா பாப்பா கிட்டே எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அவளுக்கு பக்கத்தில் மூஞ்சி காட்டினாலே கொஞ்சம் இதாக இருக்கிறா. அவளுக்கு இன்னுமே தெரியல மூஞ்சி கூட சரியாகவே. குளிக்க வைக்கலாம் மாமியார் சொன்னாங்க, தண்ணி காஞ்சிருச்சு சீக்கிரம் பாப்பா தூக்கிட்டு வர ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டுன்னு சொன்னாங்க. இவங்க அப்பாவும் பொண்ணும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா கூட தான் தூங்குனாங்க. தூங்கி எந்திரிச்சு இவங்க ரெண்டு பேரும் விளாட்றத பாருங்க எப்படி.
କ୍ୟାଡ଼େ କଥା ଯିବ
ஆ செடி போலிಲ್ಲ.
କ୍ୟାଡ଼େ ପଡ଼ିଲା କେମିତି ପଡ଼ିଲା?
அவள் ஆஹான்னு சொல்லக்குள்ளே இவர் ஏதோ சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தார்.
ଚପ୍ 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 ଚପ୍।
அதுக்கப்புறம் <laughs> வாய் மூடு வாய் மூடு அப்படின்னு சொன்ன மாதிரி பயந்துட்டா கத்துன உடனே. அதுக்காண்டி தான் இப்படி அழுவுறா பாருங்க, எப்படி அப்பா கூட அவங்க விளாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவை இப்போ தான் நாங்கள் குளிக்க வச்சோம்.
ரெண்டு பேரும் கையால் பிடிக்க முடியல. ஆனால்.
குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்லாம் போட்டு விட்டுட்டேன். ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு விளாட விட்டேன் பாப்பாவை. பாருங்க எப்படி இது பண்ணிகிட்ருக்காரு. டைம் கரெக்டாக ஒரு பத்தரை மணி போல் இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குது. அந்த வெயில் டைமில் குளிக்க வச்சு பாப்பாவுக்கு சளி பிடிக்காதுல்ல, அதனால் வெயில் டைம்லேயே மாமியார் குளிக்க வச்சுட்டாங்க. நான் குளிக்கக்குள்ளே வீடியோ எடுக்க போனோம். மாமியார் சொன்னாங்க, வேண்டாம் குளிக்கிறது வீடியோ எடுக்காத பாப்பாங்க. அதனால் எடுக்கல வீடியோ. பாப்பா குளித்து முடிச்சிட்டாங்க. குளித்து முடிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு விட்டேன் பாப்பாவுக்கு. ஏன்னா இப்போ தான் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட முடியும். அதுக்கப்புறம் பாப்பா பெருசாகிட்டா ட்ரெஸ் போட முடியாது, சின்னதாக ஆகிடும்ல. ஒரு நான் நான் நாலஞ்சு மாதம் வரைக்கும் தான் அந்த ட்ரெஸ்லாம் போட முடியும். அதுக்கப்புறம் இது பண்ண முடியாது. பாப்பாவை அந்த ஒன்பதாம் நாள் என்னையும் பாப்பாவை குளிக்க வச்சாங்கல்ல, அப்போ வந்து எல்லா ரிலேட்டிவுமே ஊரில் இருக்கிற வில்லேஜ் மெம்பருமே நிறைய பேர் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. டெய்லியுமே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாப்பாவை இது பண்ணி டெய்லி குளிக்க வைக்க மாட்டோம். மூணு நாளைக்கு ஒன் டைம் தான் மாமியார் குளிக்க வைக்கிறாங்க. ஏன்னா சளி பிடிச்சிக்கும், இன்னுமே குளிருங்க நிற்கல. அதுக்காண்டி மூணு நாளைக்கு ஒன் டைம் தான் பாப்பாவை குளிக்க வைக்கிறாங்க. பாப்பா குளிக்கக்குள்ளே அழுவுக்குள்ளே எனக்கு கஷ்டமாக இருக்கும், இப்படி அழுகுறாங்க பாருன்னு சொல்லிட்டு சுடு தண்ணிலாம் வச்சு கால்லெல்லாம் நல்லா அடித்து விட்டு இது பண்ணுவாங்க. கொசு வர பாப்பாவை நிறையா கடிக்குது. பாருங்க எப்படி கடிச்சு வச்சுருக்கு. இந்த காலில் இந்த கால்லாம் கொசு நிறையா கடிச்சு வச்சிருச்சு. பாப்பா த மூஞ்சிலாம் கொசு நிறையா கடிச்சு செவந்து செவந்து போயிருக்குது. ஃபேன் சீக்கிரமாக ஒன்று வாங்கிடணும். அதுக்கப்புறம் ஹீட் டைமில் ஃபேன் இல்லாமலாம் இருக்க முடியாது. சீக்கிரமாக ஃபேன் ஒன்று வாங்கிடணும். கொசு வலை போட்டு தான் பாப்பாவுக்கு நான் தூங்க வைக்கிறேன். இருந்தாலும் எப்படி தான் வந்து கொசு கடிக்குதுன்னு தெரியல. பாப்பா கால்லாம் கொசு கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. பாப்பா எப்படி விளாண்டுட்டு இருக்கா பாருங்க. ஈ வந்து நிறையா இருக்கு இங்கே.
பாருங்க அவள் எப்படி காலும் கையும் உதச்சிட்டு விளாட்றான்னு சொல்லிட்டு. சாமிக்கு நைட்டில் இந்த மாதிரி தான் பாப்பாவை டே ஃபுல்லாக தூங்கிடுவாள், நைட்டில் தூங்க மாட்டா. அந்த மாதிரி அவளுக்கு நான் ஃபீட் பண்ணிட்டேன்னா ப பசிச்சா அழுவா. அப்புறம் உச்சா பண்ணிட்டா ட்ரெஸ் மாற்றிட்டு ஃபீட் பண்ணிட்டு நான் படுக்க வச்சுருவேன். எனக்கு தூக்கம் வந்துடும், நான் தூங்கிடுவேன். அவங்க அப்பா தான் பாப்பா கூடவே எனி டைமு இருப்பார். தூங்கவே மாட்டாங்க ரெண்டு பேரும். விளாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இது பண்ணுவாங்க. டே ஃபுல்லாக முழிச்சிருந்தாலுமே தூங்கிடுவா டே ஃபுல்லாக. அப்படியே எழுந்திரிச்சாலும் அவங்க தாத்தா, நைட்டில் அவங்க அப்பா, அவங்க ரெண்டு பேர் தான் அவங்களுக்கு பாசம் அதிகம். அவங்க கூட இருந்தால் கூட நான் ஃபீட் பண்ணக்குள்ள மட்டும் தான் அமைதியாக இருப்பாள். ஃபீட் பண்ணிட்டு கையில் கொஞ்சம் டைம் வச்சு நான் சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தால் கொஞ்சம் டைம் தான் என் கூட சைலண்ட்டாக இருப்பாள். அதுக்கப்புறம் அழுவ ஆரம்பிச்சிருவாள். இதே மாமனார் வயசு அவங்க அப்பா வயசு கேட்க ஆரம்பித்தா சைலண்ட்டாக ஆகிடுவா. அது என்னன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப பாசமாக இருக்காள். இங்கே பாருங்க எப்படி இது பண்ணிகிட்டு இருக்காள்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கப்புறம் நிறையா வேலை இருக்குது. பாப்பாவோட ட்ரெஸ்ஸெல்லாம் யூரின் பண்ண ட்ரெஸ்லாம் பின்ன க்ளீன் பண்ணிட்டு வரணும், பெட்ஷீட்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரணும். ஏன்னா பாப்பா பிறந்து இன்னையோட இருபது நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு தான் பாப்பாவுக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி இது. ஆனால் இருபத்தி ரெண்டாந்தேதி தான் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அப்போ விளாண்டுட்டு இருக்கா. இப்போ விளாண்டுருக்குள்ளே மாமியார்கிட்ட கொடுத்து நான் போய் ட்ரெஸ்ஸு க்ளீன் பண்ணிட்டு வந்தால் தான். இப்போ விளாடுறது நான் போய் ட்ரெஸ் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அப்பாவும் பொண்ணும் என்ன சேட்டை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. நைட்டு ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேர் தான் இது பண்ணிவிட்டு கொஞ்சிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. நைட்டில் தூங்க மாட்டாங்க மேடம். எனக்கு தூக்கம் வந்து நான் வச்சுட்டு தூங்கிடுவேன். அவள் தூங்கலாம் அவங்க அப்பா கிட்டே கொடுத்துருவேன். அவங்க அப்பா தான் வச்சு இது பண்ணிட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. அப்பாவும் தாத்தாவும் அப்பாவும் தான் அவங்களுக்கு பாசம் அதிகம். எங்கள் என்னைய மாமியாரும் நாங்கள் பேசினா கூட கத்துனா கூட சைலண்ட் அப்படியே பார்த்துட்டு இருப்பா. இதே அவங்க அப்பா அவங்க தாத்தா குரல் கேட்டுச்சா பார்க்க ஆரம்பிப்பா. அப்படி இப்படி சிரி ஒரு மாதிரி கை கால்லாம் வச்சு இது பண்ண ஆரம்பிப்பாள். பார்த்துருப்பீங்க எல்லாமே. பாப்பாவுக்கு வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ்லாம் போட்டு போட்டுலாம் வச்சு விட்டாச்சு. வளையல் அந்த கருப்பு கலர்லாம் இருக்குது. மாமியார் சொன்னாங்க இப்போ போட வேணாம், இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் தான் அது பாப்பா பிறந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது, அதுக்கப்புறம் தான் அது போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கருகு மணி வளையல்னு சொல்லுவாங்க, கழுத்துலலாம் போடுவாங்க சொல்ல, அது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் தான் நாங்கள் போட போட ஆரம்பிக்கணும். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அதுக்கப்புறம் டெய்லி உங்களுக்கு வீடியோ வரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பார்க்கலாம்.